நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆண்டவர் மிகவும் நல்லவர், இரக்கம் உள்ளவர், தயை உள்ளவர் அப்படின்னு நாம வேதாகமம் முழுவதும் வாசிக்கிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு கொஸ்டின் சில நேரத்தில் வருது. எப்படின்னா, கடவுள் ஏன் இஸ்ரவேல் மக்களுக்காக, இஸ்ரவேல் மக்களை கானானுக்கு கொண்டு போறதுக்காக அங்க உள்ள 7 ஜாதிகளை அவர் துரத்தி விடுகிறார். யூதா கோத்திரத்துல நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கணும். அதனால தான் யூதா கோத்திரத்தை ஆண்டவர் வந்து பரிசுத்தமா பாதுகாத்துட்டு வராங்க. அவங்க வழியாதான் உலகம் முழுவதுக்கும் ரட்சிப்பு இருக்கிறது. இது கடவுளின் சித்தம். ஒரு வகுப்பில் ஒரு பிள்ளை மட்டும் மானிட்டராக தெரிந்து கொண்டு அதன் வழியாக மொத்த கிளாஸையும் எப்படி கண்ட்ரோல் பண்றோமோ, அதுபோல ஒரு குலத்தை மட்டும் தெரிந்து கொண்டு அதன் வழியாக உலகம் முழுவதுக்கும் ரட்சிப்பு. இந்த இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் எதற்காக அவங்கள தனியா பாதுகாத்து வந்தாங்க? ஸ்பெஷலா அவங்கள தப்பு செய்யறப்பெல்லாம் அவங்கள அடிக்கிறாங்க, அவங்களுக்கு யாராவது தொந்தரவு கொடுக்கறப்பெல்லாம் அவங்கள வந்து அந்த எதிரிகளை துரத்துறாங்க அப்படின்னு பார்த்தா, இஸ்ரவேலுடைய 12 கோத்திரத்துல யூதா கோத்திரத்துல இயேசு பிறக்கிறாங்க. இந்த 7 ஜாதிகளும் பண்ணின பாவங்கள் கொஞ்சம் நெஞ்சமல்ல. இவர்கள் தங்களையும் பாழாக்கி மற்றவர்களையும் பாழாக்கி கொண்டே இருந்தாங்க. சரி, எப்படி வேணாலும் இருந்துட்டு போலாம் அப்படின்னு அவங்கள விடல. ஏன்னா அவங்க பாவத்தை இஸ்ரவேலரும் பின்பற்றுவாங்க. ஆண்டவர் எதிர்பார்த்த பரிசுத்த சந்ததி உண்டாகாது. அது அப்படியே உலகம் பூரா பரவிடும்.
இவங்க மனம் திரும்ப ஆண்டவர் 400 வருடங்களுக்கு அதிகமாக காத்திருந்தார்.
அதனால தான் அந்த 7 ஜாதிகளும் துரத்தப்பட்டாங்க.
7 ஜாதிகளும் தங்க சொந்த பிள்ளைகளையே அக்கினியில் பலி கொடுத்தாங்க. மோளேக்கு அப்படிங்கிற ஒரு அந்நிய தெய்வத்துக்கு பலி கொடுத்தாங்க. இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவங்க தங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பலியிட்டிருக்காங்க. பிள்ளைகளை கொன்னுட்டு அப்புறம் எதிர்காலம் எப்படி நல்லா இருக்க செஞ்சாங்களோ தெரியல. சூனியம் வைக்கிறது, மந்திரவாதம் பண்ணுறது, இறந்தவங்ககிட்ட குறி சொல்லுதல், குறி கேட்கறது, இப்படி நிறைய பாவங்கள் அவங்கக்கிட்ட. சொந்த தகப்பன், தாய், சகோதரி, மகளுடைய அல்லது மகனுடைய பிள்ளைகள், தகப்பனுடைய சித்தி, பெரியம்மா, மருமகள், மனைவியுடைய சகோதரி, சூதகப்பட்ட ஸ்திரீ, பிறருடைய மனைவி, ஆணோடு ஆண், மிருகங்களோடு, இப்படி தேவன்
இப்படிப்பட்ட பாவங்கள் மற்ற எல்லாருக்கும் பரவாதபடி தேவன் இவர்களை அழித்தார்.